அப்போ நாத்திகர்கள் கேட்குறாங்கல்ல, கடவுள் தன்னை நம்புபவர்களுக்கு உதவி செஞ்சிருக்கணும் இல்லை? கண்டிப்பாக நீங்கள் பாருங்க, அப்படி ஒரு நாள் வரும். ஆனால் அன்னைக்கு நீங்கள் இப்படி சொன்னதுக்கு புலம்புவீங்க, எது நம்புபவர்களுக்கு மட்டும்தானே கடவுள் கொடுக்கணுன்ட்டு. கண்டிப்பாக அப்படி ஒரு பாரபட்சமான நாள் இருக்கு. அந்த பாரபட்சமான நாளில் நீங்கள் புலம்புவீங்க, அந்த இதுக்கு முன்னாடியே நான் நம்பியிருக்க கூடாதா? உலகம் பூரா அத்தாட்சியாக இருக்கு. ஒரு நாத்திகர்கிட்ட போய் எங்க ஒரு மாங்காய் மரம் வச்சுட்டு, இந்த வருஷம் இது மாங்காய் கொடுத்துருக்குதுங்க, அடுத்த வருஷம் எனக்கு என்னவோ இது தேங்காய் கொடுக்கும்னு தோணுது, அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்க, தேங்காவை காய வச்சு எனக்கு ஒரு 5 லிட்டர் எண்ணெய் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி ஒரு மாங்காய் தோப்பை கொடுத்து தேங்காய் எண்ணெயை கேட்டிங்கன்னா என்ன அடே முட்டாள், அடுத்த வருஷமும் மாங்காய் தாண்டா கொடுக்கும். சரிங்க, இந்த வருஷம் மல்கோவா கொடுத்துச்சிங்க, அடுத்த வருஷம் அது அல்போன்சா தர சொல்லுங்க அப்படின்ற. அடே அடுத்த வருஷம் இது மல்கோவா தாண்டா கொடுக்கும், அல்போன்சா கொடுக்காதுடா அப்படிங்க. ஏங்க இப்படி சொல்றீங்க? மரம் தானேங்க. இந்த மரத்தில் ஏன்ப்பா அல்போன்சா மரம் இது மாதிரி தானுங்க இருக்கு, அதுவும் பச்சை கலர் தாங்க இலை இருக்கு. அடுத்த வருஷம் பாருங்க, நீங்க வேற தண்ணி வேணா ஊத்தி பாருங்க, நம்ம பக்கத்தூர் தண்ணி ஊற்றுவாங்க, இப்போ மரம் வேற மாதிரி கொடுக்கும். இல்லைங்க இப்படிதான் வரும். அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த மரத்துல ஒரே மரம் ஒரே பழம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு டிசைன் பண்ணியிருக்கான்னு அர்த்தமா இல்லையா? டிசைனிங் இருக்குதுன்னா அப்போ டிசைனர் இருப்பான் இல்லையா? ப்ரோக்ராம் இருக்குன்னா ப்ரோக்ராமர் இருக்கிறான் இல்லையா? அப்படிதானே அர்த்தம். ஐபேடில் வந்து கூகுள் பிளே ஸ்டோர் வருமா? வராது. ஏங்க வராது? ப்ரோக்ராம் அப்படி செய்யப்பட்டிருக்கு. இப்போ சாம்சங் டேப்ல வந்து ஐடியூன் வருமா? வராது. ஏங்க வராது? இது வேற, இது வேற, இது வேற வேற டிவைஸு, இதோடைய சிப்செட்ஸ் வேற, இதோடைய ப்ரோக்ராமிங் வேறு. அப்போது ஆப்பிளை படைச்ச நான் ஸ்டீவ் ஜாப்ஸை நான் பார்த்ததே கிடையாது. அப்போது ஆப்பிள் ஒருத்தன் உருவாக்குனாங்கிறது இல்லைன்னு ஆயிருமா? என்ன முட்டாள்தனம், புரியுதா இல்லையா? அப்போது இது எல்லாம் இவங்க கேட்குறாங்கல்ல, எதை வச்சு கவுண்டர் கொஸ்டின் கொடுக்குறாங்கன்னா இதுதான். என்ன அப்படின்னா, படைச்சவன் உண்மையிலே இருக்கிறான் அப்படின்னா கடவுளை நம்புறவன் ஏன் வேதனையில இருக்கான், அவன் ஏன் வறுமையில இருக்கான், அவன் ஏன் சிரமத்தில் இருக்கான்? அது குரான் கிளியரா சொல்லுதே. அடே வெற்றிங்கிறது உலகத்திலேயே கிடையாதுடா, வெற்றிங்கிறது இந்த வேதனையிலிருந்து தப்பிக்கிறதும் எது இதுதான். அல்லாஹ் யாருக்கு அருள் புரிஞ்சாங்கிறது நீ பார்க்கணும் அப்படின்னா வா, அன்னைக்கு தெரிஞ்சுக்குவ. இந்த வேதனையிலிருந்து யார் தடுக்கப்பட்டானோ அவன்தான் அல்லாஹ் அருள் புரிந்தவன். இதுதான் தெளிவான வெற்றியாகும் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இந்த கான்செப்ட் மட்டும் குரான்ல இருந்து நம்ம ஸ்ட்ராங் பண்ணிட்டோம்னு வச்சுக்கிங்களேன், இந்த துனியாவுடைய எந்த கவர்ச்சியும் நம்மளை என்ன பண்ணாது, வாயை பொழக்க வைக்காது.